வாங்க வாங்க.
தரகர் சொன்ன வீடு இதுதானா? ஆளே இல்லையே. சரி வாடா.
வாங்க வாங்க.
நீங்க யார், பொண்ணுக்கு அம்மாவா?
ஆமாங்க.
உட்காருப்பா. பொண்ணு ரெடி ஆயிட்டு இருக்கா. உனக்கு எத்தனை இடத்துல பொண்ணு பார்க்கறது? இது வரைக்கும் நான் நூறு இடத்த பார்த்துட்டேன். நீ என்னதான் இந்த பொண்ணையா சரி, வழக்கமா வந்து பொண்ணுங்க தான் வானானோ, நீ வானான்னு சொல்ற. அந்த தரகர் போட்டோ அமிச்சானே, ஒரு வாரமா அந்த போட்டோவே பார்த்துங்கிறிய அப்படின்னா தான் நீ பார்த்துங்கிற நீ.
ம்.
ஆ என்னதான் உங்க அப்பா இருந்து செய்ய வேண்டியதெல்லாம் நான் செஞ்சுங்கிறேன்.
அந்த பொண்ணு சினிமா ஆக்டர் மாதிரி இருக்குதுமா. அப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
உங்க அப்பா தானே அன்னைக்கு பார்த்தோம்ல, அன்னைக்கு பொண்ணு பார்க்க போனோமே, என்ன ஆச்சு?
ஆ.
புடிச்சிக்குதுன்னு சொன்னான். உனக்கு பிடிச்சிக்குதுன்னு நினைச்சா அவனுக்கு பிடிச்சிக்குது, அவன் ஆத்தால கூட்டின்னு போயிட்டான். இந்த கூத்து வேற நீ கேட்கறியா?
Si no le ayuda a la fábrica, el camión no está. Que allí venía el camionero. Todavía está ahí para... Pararon más una hora.
இன்னைக்கு தெரியாது, இந்த பொண்ணு தான் நான் கடைசியா உனக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நீ அந்த பொண்ணுது என்ன தரகர் சொன்னாரு?
தரகர் சொன்னார், ஒரு சினிமா ஆக்டர் மாதிரி இருக்குதுன்னாரு பொண்ணு. அதை தான் பார்க்கறதுக்கு வந்துக்கிறோம்.
அடப்பாவி, அதான் ஒரு வாரமா சாப்பிடாத தூங்காதுங்கிறிய நீ.
ஆ ஆ எனக்கு இந்த பொண்ணு தான் கட்டணும்னு இருக்கிறேன்.
ஆ இப்ப சொல்லிட்டேன், இந்த பொண்ணு தான் நீ லாஸ்டா பார்க்கணும்.
எப்படியாவது எனக்கு இந்த பொண்ணு முடிச்சு எப்படி இருக்குது பார்க்கலாம்.
இரு, மேக்கப் பண்ணிக்கிறான் பொண்ணு வரட்டும், அதுக்குள்ள நான் போய் இந்த பாக்கு கொஞ்சம் போட்டுட்டு வந்துடுறேன்.
வரட்டும். ஆ. ஏம்மா?
ஏமாண்ணா என் வாய் நம்ம நம்ம இருக்குது.
ஆ சரி,
எவ்வளோ நேரம் நானும் உட்காந்துருக்கேன், ஒரு காஃபி டீ கூட கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
சீக்கிரம் வா.
அந்த அம்மா உள்ளே போச்சு, பொண்ணு ரெடி ஆகுதுன்னு இன்னும் வரல. என்ன பண்ணுறது நான்?
சரி, நீ நீ போயிட்டு சீக்கிரம் வா.
நீ ரொம்ப வெக்கப்படாதடா.
பொண்ணை வர வச்சு பார்க்கணும்.
பொண்ணு வந்தா நல்லா இந்த முறையாவது பாரு ஒழுங்கா எப்படி இருக்குன்னு பார்த்து, கை காலெல்லாம் நல்லா இருக்குதா, மூஞ்சிலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோ, சரியா?
நான்
உனக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணிடலாம். ஏன்னா என்னால் முடியாது வேலை செய்யறதுக்கு. என்னால் துணி துவைக்க முடியல, சாமான் தேய்க்க முடியல, என்னால் சோறாக்க முடியல. ஒருத்தி வர்றதான் நீ உருப்பிடுவ, இல்லைன்னா இப்படியே சுற்றின்னு இருப்ப. அதால நான் பார்த்துக்கிறேன், சரியா?
சரிம்மா சரிம்மா சரி, நீ போயிட்டு சீக்கிரம் வாம்மா. பொண்ணை வர சொல்லலாம்.
நான் போய் இந்த எச்ச துப்பிட்டு வரேன்.
ஐயோ, பொண்ணு இந்த மாதிரி இருந்தால் போதுமே. பொண்ணு வரப்போகுது, இப்படி தான் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கும். எப்படின்னா முடிச்சிடணும். ஆ ஆண்டவா, எப்படின்னா இந்த பொண்ணு மாதிரி இருக்கணும்பா. முடிச்சு.
பொண்ணு வருது, பொண்ணு வருது, பொண்ணு வருது.
ஐயோ, பொண்ணு பார்க்கலையே. மூஞ்சி திரும்பி ஒரு வாட்டி முகத்தை காட்டுங்க. நல்லா.
இவனும் அவன் மாட்டேன் சொல்லிட்டானா? போமா நீ, அடுத்த மாப்பிள்ளை பார்த்துக்கலாம்.